பிராத்தமிக்கில் translate in English tenth lesson. முஜே ஏ கலம் சாஹியே. முஜேனா ஐ. நம்ம பொதுவாக ஐனா மைம் தான் ஹிந்தியில் படிச்சிருக்கோம் இல்லையா? இங்கே ஏன் முஜே போடுறோம் அப்படின்னா, இந்த சாகியே அப்படிங்கிற வேர்டு கிராமர் வேர்டை நம்ம யூஸ் பண்ணோம்னா மைமோட கோ சேர்க்கணும். அப்போ மைம் ப்ளஸ் கோ முஜே. அது இங்கிலீஷில் ஐ. ஓகே, ஏ கலம்னா எ பென், சாகியனா வாண்ட். அப்போ முஜே ஏ கலம் சாகியனா I want a pen, எனக்கு ஒரு பேனா வேண்டும். உஸ்கோ ஏ கிலவ்னா சாகியே. இந்த உஸ்கோங்கிறது இங்கே ஹீ. ஹீனா நம்ம ஹிந்தியில் பொறுத்த வரைக்கும் வகுன்னு தான் படிச்சிருக்கோம் இல்லையா? வகு எகுன்னு படிச்சிருக்கோம். இப்போ இங்கே வகு வச்சு எழுதியிருக்கனால வகு ப்ளஸ் கோ உஸ்கோ அப்படின்னு இருக்கு. அப்போ ஹீனா இங்கே உஸ்கோ, ஏ கிலவ்னானா எ டாய், சாகியே வாண்ட்ஸ். அப்போ உஸ்கோ ஏ கிலவ்னா சாகியே, he wants a டாய், அவனுக்கு ஒரு பொம்மை வேண்டும். உஸ் லடுக்கி கோ சுந்தர் தஸ்வீர் சாகியே. இப்போ உஸ் லடுக்கி அப்படின்னா that girl, இங்கே கோ போட்டிருக்கோம். இப்போ வஹ் லடுக்கி கோ போடணுங்கிறனால அது வகு வந்து உஸ்ஸா கன்வெர்ட் ஆகுது. அப்போ உஸ் லடுக்கி கோ, வஹ் லடுக்கினாலே தட் கேர்ள்னு அர்த்தம். இந்த கோ வரனால நம்ம வகுவோட கோ சேர்த்தோம்னா உஸ்ன்னு மாறும். இங்கே உஸ் லடுக்கி கோ, அப்போ that girl. Sundar அப்படின்னா பியூட்டிஃபுல், தஸ்வீர்னா பிக்சர், சாகியே வாண்ட்ஸ். அப்போ உஸ் லடுக்கி கோ சுந்தர் தஸ்வீர் சாகியே அப்படின்னா that girl wants a beautiful picture, அந்த பெண்ணுக்கு அழகான படம் வேண்டும். ஹம்கோ அச்சே மகான் சாகியே. ஹம்கோங்கிறது இங்கே we, already நான் சொன்ன மாதிரி சாகியே வந்தனால சப்ஜெக்டோட கோ சேர்க்கணும். அதனால ஹம் ப்ளஸ் கோ ஹம்கோ. நம்ம ஹமீம் அப்படின்னு எழுதலாம். இங்கே ஹம்கோ. ஓகே, ஹமீம் இல்லைன்னா ஹம்கோ. அச்சே மகான், அச்சானா குட்டு, மக்கான் அப்படின்னா பில்டிங். அச்சே மக்கான் அப்படின்னா நல்ல பில்டிங். சாகியே வாண்ட். ஹம்கோ அச்சே மகான் சாகியே அப்படின்னா we want a good building, எங்களுக்கு நல்ல கட்டிடம் வேண்டும். அடுத்து கியா ஆப்கோ ஏக நாரங்கி சாகியே. இங்கே கியா வந்துட்டாலும் கொஷின் வேர்டாக இருக்கிறனால கியா முன்னாடியே வந்துருச்சு. அப்போ கியா சாகியே அப்படின்னு அர்த்தம். கியா ஆப்கோ சாகியே, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ டு you want, இங்கே யூ ஓட நம்ம சப்ஜெக்டோட கோ சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? இந்த யூக்கு ஆ ப்ளஸ் கோ ஆப்கோ. யஹ் நாரங்கி, யஹ்னா this, நாரங்கின்னா ஆரஞ்சு. क्या आपको एक नारंगी चाहिए? Do you want this orange? உங்களுக்கு இந்த ஆரஞ்சு பழம் வேண்டுமா?
लड़कों को खूब खेलना चाहिए. ல லடுக்கா ப்ளஸ் கோ லடுக்கோं கோ, கோ வந்தனால லடுக்கா லடுக்கோங்க கன்வெர்ட் ஆகும். இப்போ லடுக்கோं கோ அப்படின்னா பாய்ஸ். கூப் கேல்னா, கூப்னா வெல், கேல்னானா ப்ளே. இப்போ ப்ளே வெல், கூப் கேல்னா அப்படின்னா ப்ளே வெல். சாகியே should. लड़कों को खूब खेलना चाहिए. Boys should play well. அதுக்கு தமிழில் பையன்கள் நன்றாக விளையாட வேண்டும். துமே சபக் யாத் கர்னா சாகியே. இங்கே துமேங்கிறது யூ, தும் ப்ளஸ் கோ துமே, இல்லைன்னா தும் கோன்னு எழுதலாம். சபக்னா the lesson பாடம். இங்கே யாது கர்னா சாகியே இது ஃபுல்லாகவே நம்ம இது பண்ணணும் இந்த வேர்பை. அப்போ மஸ்ட், யாதுனா மெமரைஸ், கர்னா சாகியேனா மஸ்ட். துமே சபக் யாது கர்னா சாகியே அப்படின்னா you must memorise the lesson. அதுக்கு தமிழில் நீ பாடம் மனப்பாடம் செய்ய வேண்டும். இந்த யாது கர்னா அப்படின்னா மனப்பாடம், சாகிய வேண்டும். ஓகே, ஆப்கோ சபேரே டகல்னா சாகியே. ஆப்கோ you, சபேரே இந்த மார்னிங், டகல்னானா வாக் பண்ணுறது, சாகியனா மஸ்ட். ஆப்கோ சபேரே டகல்னா சாகியே, you must walk in the morning. அதுக்கு தமிழில் நீங்கள் காலையில் உலாவ வேண்டும் அப்படின்னா வாக் பண்ண வேண்டும் அப்படின்னு அர்த்தம். உஸ்கோ காஃபி நஹி பீனா சாகியே. உஸ்கோ அப்படின்னா இங்கே he, coffee அப்படின்னா காஃபி, நஹி பீனா அப்படின்னா not drink. நஹிங்கிறது நெகட்டிவ்னால not, பீனானா ட்ரிங்க், சாகியே should. இப்போ நஹி பீனா சாகியனா should not drink. उसको காஃபி நஹி பீனா சாகியே அப்படின்னா he should not drink coffee. இது தமிழில் அவன் காஃபி அருந்தக்கூடாது. ஓகே, சபுக்கோ மில்கர் ரகுனா சாகியே. இங்கே சபுக்கோ அப்படிங்கிறதுனா டுகெதர், ஆல் டுகெதர் எல்லாரும் சேர்ந்து, மில்கர் அதாவது இந்த ஃபுல்லாகவே நம்ம எப்படி பண்ணோம்னா சபுக்கோ மில்கர் அதுக்கு ஆல் டுகெதர். ரகுனானா லிவ், சாகியனா should. சபுக்கோ மில்கர் ரகுனா சாகியனா ஆல் should live together, அனைவரும் சேர்ந்து வாழ வேண்டும். ஓகேவா? இப்போ translate in English வர வந்து டென் லெசன்ஸு, டென் லெசன்ஸோட வீடியோவும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுடைய எக்ஸாமுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தமிழில் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் புரிஞ்சுட்டு படிச்சிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். All the best.